சுற்றி ஷீட்டை போட்டு ஒரு ஸ்டூடியோ மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ உள்ளே வந்தீங்க அப்படின்னா இதுதான் நம்ம ஸ்டூடியோ ரூம். ராமநாத சுவாமி, அப்புறம் அம்பாள், பர்வதவர்த்தினி அம்பாளும் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா முருகர் ஃபோட்டோ எடுத்து நானே லேமினேஷன் பண்ணியிருக்கேன். கீழே லேமினேஷன் மிஷின் ஒன்று வச்சுருக்கேன். வீட்டுக்குள்ளே ஒன்றும் தெரியலை. பால் வந்து நம்மளுக்கு பொங்கி கொட்டிருச்சு. இவ்வளோ நேரம் கொட்டாமல் இருந்துச்சு. என் மயன் உள்ளே வர விட்டு தான் ஏன் கொட்டுது. ஸோ போட்டை பார்த்தோன்னே நம்மளுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துச்சு. அதோட அதை நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த சாமி வந்து ரொம்பவுமே சக்தி வாய்ந்த சாமி. ஸோ என்ன வேணும்னாலும் கிடைக்கும். இந்த சாமி யாருக்கெல்லாம் வந்து குலதெய்வமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இவங்க வந்து குலதெய்வம். நான் உனக்கு வந்து ஒரு பூ மாலை வாங்கி போடுறேன். மனசார வேண்டி கும்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து நல்லதே நடக்கும். ஹாய் மக்கள்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்டூடியோ வந்து போட்டிருக்கோம். இன்றைக்கி அந்த ஸ்டூடியோவுக்கு சும்மா சிம்பிளாக வந்து பால் காய்ச்ச போகிறேன். ஸோ அந்த பால் காய்ச்சுற வீடியோவும் அந்த ஸ்டூடியோ டூரும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குதோ எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நான் எடுத்து போடுறேன், போகலாம். ஸோ ரெகுலராக நம்ம வீடியோ பார்க்குற எல்லாத்துக்குமே தெரியும், இதுதான் நம்ம வீடு. வீட்டுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா மாடியில் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா 8 தூண் எழுப்பி அந்த தூணுக்கு மேலே வந்து சுற்றி ஷீட்டை போட்டு ஒரு ஸ்டூடியோ மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். இந்த இடத்துல தான் வந்து ஜன்னல் வச்சிருக்கேன். ஸோ நான் சீட்டு போட்டதுக்கான காரணம் என்ன, உள்ள பால் காய்ச்சறது என்ன நடக்குது, அது எல்லாத்தையுமே நான் காமிக்கிறேன். இதுதான் வீட்டோட முகப்பு. ஸோ அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மாடிக்கு போகிறதுக்கான படி இருக்கும். ஸோ இதான் படி. இந்த படியில் போனோம் அப்படின்னா மேலே அந்த ஸ்டூடியோ போகிறதுக்கு ஒரு கதவு ஒன்று போட்டிருக்கேன். இந்த கதவு பார்த்தீங்க அப்படின்னா பிளேவுட்டே நீட்டாக நறுக்கி ஒரு கதவு மாதிரி ரெடி பண்ணி வந்து போட்டாச்சு. ஸோ உள்ளே வந்தீங்க அப்படின்னா இதுதான் நம்ம ஸ்டூடியோ ரூம். பார்க்கறதுக்கு இன்னும் வந்து கம்ப்ளீட் ஆகாத மாதிரி தான் தெரியும், இன்கம்ப்ளீட்டாக தான் தெரியும். ஏன் அப்படின்னா இப்போதைக்கு ஒரு 80% தான் முடிஞ்சிருக்கு ஒர்க்கு, இன்னும் கொஞ்சம் ஒர்க் இருக்கு. ஸோ நீங்கள் வந்து தூண் இருக்குல்ல, தூணுக்கு சைடில் பார்த்தீங்க அப்படின்னா செங்கலை வந்து நீட்டி விட்டுருப்பேன். இது எதுக்கு காரணம் அப்படின்னா, நான் என்ன நினைச்சேன் அப்படின்னா ஃபுல்லாத்தையுமே செவரை வச்சு கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபர்ஸ்ட் பிளான். செவரை வச்சு சுற்றி கட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து மேலே சீட்டு இருக்கட்டும், அதெல்லாம் கவர் பண்ணி அடைச்சிக்கலாம் அப்படின்னு தான் பிளான். ஆனால் வீட்டில் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இந்த வீடு ஆல்ரெடி உடஞ்சு போன மாதிரி இருக்கு, மேலே செவரை வச்சு போட்டேன்னா வெயிட் வந்து தாங்காது, அந்த வெயிட்டுக்கு உடஞ்சிரும் அப்படின்னு சொல்லி பயமுறுத்தட்டும் கூலிங் சீட்டு வாங்கி சுற்றி அடைச்சிட்டேன். அதனால தான் இப்படி இருக்கு. அது மட்டும் இல்லை, கூலிங் சீட் வாங்கி அடைச்சோம்னா மேலே வந்து கேப்பு கிடக்கும். அந்த கேப்பை கவர் பண்ணுறதுக்கு பிளைவுட்டை வாங்கி அடைச்சேன். இருந்தாலும் சின்ன சின்ன கேப் இருக்கு. இந்த கேப்புக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃபோம் ஆர்டர் பண்ணியிருக்கேன். அந்த ஃபோமை வச்சு எல்லா கேப்பையுமே அடைக்கணும். இந்த பக்கத்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து கன்னிமுலை. இந்த பக்கத்து தான் நான் எடிட் பண்ணுறதுக்கான டேபிள் போட்டிருக்கேன். இன்னைக்கு பால் காய்ச்சிட்டு அந்த இடத்துல தான் சாமி வச்சு கும்பிட போகிறோம். இதுதான் என்னோட எடிட்டிங் டேபிள். நான் எடிட்டிங் வந்து எடுத்திருக்கேன். ப்ளஸ் ஒரு 2-3 சேனலுக்கு எடிட் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அது போக பார்த்தீங்க அப்படின்னா அழகு பார்வை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் வச்சிருக்கேன். ஸோ அந்த யூடியூப்புக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு இந்த இடத்த தான் பயன்படுத்திப்பேன். ஸோ இந்த இடத்துல தான் உட்காந்து வீடியோ எடுப்பேன். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு பிளாக் ஸ்க்ரீன் இருக்கும், ஜன்னல் அடைக்கிறதுக்காக. இந்த இடத்துல ஒரு பிளாக் ஸ்க்ரீன் இருக்கும். இந்த பிளாக் ஸ்க்ரீனை அப்படியே பின்னால் இழுத்து விட்டுட்டு இந்த இடத்துல இருந்து வீடியோ எடுப்பேன். ஸோ அது இப்போதைக்கு சாமி கும்பிட போறதுனால அந்த பிளாக் ஸ்க்ரீனை வந்து தள்ளி வச்சிருக்கேன். இந்த இடத்துல நம்ம சாமி வைக்க போகிறோம். சாமிக்கான டேபிள் தான் இது. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன சாமி அப்படின்னா நம்மளை இந்த நிலைமைக்கு ஆளாக்கி வச்சிருக்க நம்ம ராமநாத சுவாமி, அப்புறம் அம்பாள், பர்வதவர்த்தினி அம்பாளும் வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா முருகர். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே வந்து சாமி வைக்கணும் அப்படின்னா எல்லா சாமியும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 வகையான சாமி வைப்பாங்க. அந்த சாமி இந்த ஃபோட்டோலாம் அந்த இடத்துல வச்சிருக்கேன். இனி வந்து சாமி கும்பிட்றதுக்கு பூ இதுகளை போட்டு சாமி கும்பிட போகிறோம். பூ இது வந்து இதில் வந்து போடுறதுக்கு ஆணிலாம் அடிக்க முடியாது, சும்மா அப்படியே வச்சு தான் கும்பிடணும். ஸோ அதுக்கப்புறம் இந்த டேபிளுக்கு வருவோம். இந்த டேபிள் நான் செய்கிறதுக்கு கிட்டத்தட்ட எனக்கு செலவு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 8-9 ரூபா 10 ரூபாய்ன்னு வைங்களேன், 10 ரூபாய்க்கிட்ட வந்துருச்சு. எல்லாமே வந்து வாட்டர் ப்ரூஃப் பிளைவுட் தான் வாங்கி போட்டு செஞ்சிருக்கேன். இப்போதைக்கு வந்து சும்மா அங்கங்கே கொச்ச கொச்சன்னு வச்சிருக்கேன். இதான் என்னோட லேப்டாப். இதில் தான் வந்து எல்லா எடிட்டிங் ஒர்க்குமே பார்ப்பேன். ஸோ ஒரு பிரிண்டர் ஒன்று வச்சிருக்கேன். ஏன்னா வந்து நம்ம ஃபோட்டோ எடுத்து ஃபோட்டோவும் லேமினேஷன் பண்ணி கொடுப்போம். இந்த ஃபோட்டோனா பார்த்தீங்க அப்படின்னா கடையில் வாங்கலை, ஃபோட்டோ எடுத்து நானே லேமினேஷன் பண்ணியிருக்கேன். கீழே லேமினேஷன் மிஷின் ஒன்று வச்சிருக்கேன், வீட்டுக்குள்ளே ஒன்றும் தெரியல. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின ஆம்பிளிஃபையர் அவ்வளோவா ஒர்க் ஆகாது, இருந்தாலும் வந்து அப்பப்போ பாட்டு கேட்கறதுக்காக வச்சிருக்கேன். இந்த இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து சக்தி கோயிலுக்கு போயிட்டு வரும்போது என் பையனுக்காக வாங்கிட்டு வந்தேன். ஸோ நானே செட் பண்ணேன். பார்த்தா வந்து ஒரு நீட்டான போட்டு மாதிரி வந்துருச்சு. ஸோ நம்ம கடல்வாசி வேறையா, ஸோ போட்டை பார்த்தோன்னே நம்மளுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருந்துச்சு. அதோட அதை நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கு சேர்த்தே வந்து அதிலே வந்து குட்டி போட்டு தந்தாங்க, அதுவுமே செட் பண்ணி வச்சிருக்கேன் பாருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பேனா மற்ற ஏதாச்சும் ஒன்று வச்சுக்கிறதுக்காக என் மச்சான் வாங்கி கொடுத்தாப்புல, அது இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் நான் படிக்கிற கொஞ்சோண்டு புக்கு இதில் கொஞ்சம் இருக்குது, இந்த டேபிளுக்கு அடியில் கொஞ்சம் இருக்குது, அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே கொஞ்சம் வச்சிருக்கேன். அதெல்லாம் அப்புறமா நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் கீழே வந்தீங்க அப்படின்னா இந்த மைக்கு பிரவீன் விட்டு அவன் கொடுத்தான் வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே நான் கொஞ்சோண்டு நான் வாங்கின திங்ஸு இன்னும் அந்த ரூம்லேருந்து இதை ஃபுல்லாக எடுத்துகிட்டு வரல, கொஞ்சோண்டு மட்டும் போட்டு வச்சிருக்கேன். ஸோ அவ்வளோதான். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நெட்லிங் பிராண்டில் BSNL போட்டு வச்சிருக்கேன். ஸோ அவ்வளோதாங்க. ஸோ இந்த ரூமை வந்து ரொம்ப நாளாக நான் வீடியோ எடுத்து போடணும், உங்களுக்கெல்லாம் காமிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். பட் அதுக்கான வாய்ப்பு இன்றைக்கி தான் கிடச்சிது. ஸோ இந்த வீடியோ கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிருங்க, போர் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதான் நம்ம ஸ்டூடியோ செட்டப், அவ்வளோதான், பெருசாக ஒன்றும் கிடையாது. இப்போது நம்ம பால் காய்ச்சி சாமி கும்பிட்டுருவோம். இந்த கீழே இருக்காங்க சாமி கும்பிட்டுருவோமா?
வர சொல்லு.
பால் வந்து நம்மளுக்கு பொங்கி கொட்டிருச்சு. இவ்வளோ நேரம் கொட்டாமல் இருந்துச்சு. என் மகன் உள்ளே வர விட்டு தான் ஏன் கொட்டுது. காத்து குஞ்சு கொலா போடுமா, கொலா போடுமா, பால் பொங்கி இருக்கு, கொலா போடுங்க, கொலா போடுங்க. நீ எப்பயும் கொலா சரி சரி கொலா போடு, கொலா போட்டு காமியா, அப்பதான் கொலா போட்டு தெரியாதான். கொலா போடு தெரியுது அப்ப. சரி
வைக்க கொட்டிடுவாங்க. கொட்டிடாது. இல்லை, ரெண்டு டம்ளரில் ஊற்றி கொடுத்து எடுத்து அது போயிட்டு.
பாத்திமா சாமி கும்பிட்றீங்களா? இங்கிட்டு வச்சிருவோம்.
வாழைப்பழத்தில் ஊற்று, வாழைப்பழத்தில் பையன் கையில் தான் நிற்கிறான்.
வாழைப்பழத்தில் குத்தக்கூடாதாம்ல.
குத்து குத்து, இப்போதைக்கு குத்து. ஒரு ஸ்டாண்டு வாங்கி வச்சுக்கிடுவோம்.
ஸ்டாண்டு கீழே கிடக்கு, மணி எடுத்துக்கிட்டு வரல.
சும்மா சும்மா கும்பிடு.
ம் என்னம்மா என்னம்மா இந்த வாரம்மா சுட்டு புடிச்சா கண்டி தங்கம். சாமி கும்பிடுங்க. சாமி வந்து கும்பிட்டு முடிச்சாச்சு, பாலும் வச்சாச்சு. இதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் அந்த இடத்துல வந்து மஞ்சளில் வந்து பிள்ளையார் சாமி வந்து செஞ்சு வச்சுருக்கேன். ஸோ நானே கையால் செஞ்சது. அதுக்கப்புறம் நம்ம ரூமில் இருந்து நான் எப்பயுமே வந்து ஐயப்பன் வந்து பக்கத்துலேயே வச்சுப்பேன். ஸோ அவரோட ஃபோட்டோ, அதுக்கப்புறம் கடல்லேருந்து எடுத்துகிட்டு வந்த அந்த சங்கு. ஸோ இந்த சங்கு வந்து எனக்கு வந்து எப்படியோ எங்கேயோ இருந்து கிடச்சிச்சு. ஆனால் இதை பாருங்களேன், ஒரு பொக்கட்டி பார்த்தோம் அப்படின்னா அப்படியே விநாயகரோடைய முகம் மாதிரியே தெரிஞ்சு. அதோட நான் வச்சுக்கிட்டேன், சாமிக்காக எனக்குள்ளே வச்சுக்கிட்டேன். ஸோ அவ்வளோதான் நம்மளுடைய கம்ப்ளீட் செட்டப்.
அந்த சங்க மல்லாக்க திருப்பி வை.
எல்லோரும் சாமி முடிச்சு இது பண்ணியாச்சு. இந்தாங்க வாங்க, குங்குமம் வந்து தரேன் வாங்க. இந்தாங்க, இந்தா இந்தா அம்மா இந்தா.
ஆ கொடு கொடு.
ஸோ மக்கள்ஸ், இங்கே பால் காய்ச்சி சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. இனி வந்து நம்ம வீட்டுக்கு கீழே வீட்டில் வந்து செட் பண்ணுறோம்னு சொல்லியிருந்தோம். போன வீடியோவில் பார்த்துருந்தீங்க அப்படின்னா தெரிஞ்சிருக்கும். ஸோ அங்கே போயிட்டு சாமியை செட் பண்ணி சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்மளோட கோவில் ஒன்று வச்சுருக்கோம், அங்கேயும் போய் சாமி கும்பிட போகிறோம். ஸோ அதையும் போய் பார்த்தலாம் வாங்க போவோம். நம்ம வீட்லேயுமே வந்து சாமி கும்பிட்றதுக்கு செட் பண்ணியாச்சுங்க. நம்ம அங்கே காய்ச்சின பாலை இங்கேயும் வச்சு கும்பிடணும்னு சொல்லிட்டு பால் வச்சாச்சு. அதுக்கப்புறம் இங்கேயுமே முருகன் ஃபோட்டோ வச்சுருக்கோம். அப்புறம் விநாயகர் இருக்கார், விநாயகரை நானே செஞ்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சக்தி, அதுக்கப்புறம் நம்ம எப்பயுமே ராமநாத சாமி ஐயா, அதுக்கப்புறம் அந்த நம்ம மேலே வச்சிருந்தோம்ல அந்த மாதிரி சாமி இங்கே வச்சாச்சு. ஸோ சூடமாக இது பண்ணியாச்சு. எங்கள் சாமியை நம்ம கும்பிட்டுருவோம். நீங்கள் என்ன சேர்ந்து என்னோடய சாமி கும்பிட்டுக்குங்க. நம சிவாய். ஸோ அது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எப்பயுமே வந்து வீட்டில் ஒரு தட்டு வச்சு இந்த மாதிரி வந்து அரிசியை வந்து கொட்டி வைக்கணும்னு சொல்லுவாங்க பெரியவங்க. ஸோ அதுக்காக வச்சுருக்கேன். இது எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு காரணம் எனக்கு தெரியலை, ஆனால் கொட்டி வைப்பாங்க, கொட்டி வச்சுருக்கேன். ஸோ அவ்வளோதான். ஸோ இங்கேயும் சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் இங்கே சூடாக வந்தோடனே இங்கேருந்து நம்ம கோவில் செட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அங்கே போய் சாமி கும்பிட்டுருவோம். ஸோ அது வரலும் கீழே உட்காந்துருப்போம் கொஞ்சம் நேரம். இங்கே சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. இனி போயிட்டு நம்ம கோவில்லையும் போய் சாமி கும்பிட்டுருவோம். அது வந்து கோவில் கோவிலுமே சொல்லி பழகிட்டேன். ஸோ அங்கேயும் போய் சாமி கும்பிட்டுருவோம். ஸோ அன்றைக்கி வந்து வெள்ளை அடித்தது வந்து அன்றைக்கி உங்களுக்கு தெளிவாக தெரியலைல, இன்றைக்கி பாருங்கள் எப்படி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதான் வெள்ளை அடித்தாச்சு. இதுக்கு வந்து வேறு கலர் அடிக்கக்கூடாதம்மா, வேறு கலர் அடிக்கக்கூடாதுன்னு சொன்னனால தான் நான் அடிக்கலை. இல்லைன்னா நீட்டாக சூப்பரான கலர் அடிச்சிருப்பேன். ஸோ இப்போதைக்கு இப்படி செட் பண்ணியாச்சு. கீழே தொடச்சிட்டு எல்லாம் க்ளீன் பண்ணி சூப்பராக வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ மக்கள் இங்கேயுமே சாமி கும்பிட வந்துட்டேன். நம்ம கோவிலுக்கும் சாமி கும்பிட வந்தாச்சு. நம்ம கோவிலாம் நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே வச்சுருக்கோம் நம்ம ஐயாவை. ஸோ இவர் பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பேருக்கு வந்து தெரியும். நம்ம வீடியோ ரெகுலராக பார்த்துட்டு வரவங்களுக்கு தெரியும். ஆனால் ஒரு சில பேருக்கு தெரியாது. இவருக்கு பேர் வந்து மட்டுக்கடங்கா முனி ஐயா. ஸோ அவர் தான் நான் இங்கே வச்சு சாமி கும்பிட்றேன். இந்த சாமி யாருக்கெல்லாம் வந்து குலதெய்வமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இவங்க வந்து குலதெய்வம். அதுக்கப்புறம் நாங்கள் இங்கே வந்தனால இங்கே பந்தகாளியும் குலதெய்வமாக வச்சு கும்பிட்டுருக்கேன். பந்தகாளியுமே வச்சுருக்கேன். ஸோ மட்டுக்கடங்கா முனி ஐயா. அதுக்கப்புறம் மேலே பார்த்தீங்க அப்படின்னா பந்தகாளி. ஸோ அவங்கள வச்சு சாமி கும்பிட்றேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து எங்கள் அப்பத்தா இவங்க வந்து பந்தகாளி வந்து ஆடுவாங்க. ஸோ அவங்களையுமே இந்த இடத்துல வச்சு நம்ம சாமி கும்பிட்றோம்.
ஸோ நீங்களுமே சாமி கும்பிட்டுக்கோங்க. உண்மையை சொல்லப்போனால் இந்த சாமி வந்து ரொம்பவுமே சக்தி வாய்ந்த சாமி. ஸோ என்ன வேணும்னாலும் கிடைக்கும் கண்டிப்பாக. ஏன்னா என்னோடய லைஃப்பில் நான் ரியலாக அனுபவித்த ஒன்று நான் சொல்கிறேன். ஸோ மக்கள்ஸ் சாமி கும்பிட்டுக்குங்க. நீங்கள் நம்ப மாட்டீங்க. பொதுவாக ஒரு சாமியை வந்து கும்பிடும்போது மனசார வேண்டி கும்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து நல்லதே நடக்கும். ஸோ நீங்கள் இவரை நம்பி சாமி கும்பிடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அப்படி நடந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், இந்த மாதிரி நான் ஒரு நேர்த்தி வச்சுக்கிட்டேன், அது வந்து நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பொதுவாக சாமியை பொறுத்தளவுக்கு நேர்த்தி வைக்கணும். நேர்த்தி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து நடக்கும். ஸோ இப்போ உங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று நடக்கணும் அப்படின்னா, ஐயா இந்த மாதிரி பார்த்தா இந்த பிளாக் பாய்ஸ்லாம் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, சாமிக்கே லஞ்சம் கொடுத்தா தான் வந்து செஞ்சு கொடுக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த முட்டா நாய்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து கிடையாது. தயவுசெய்து நீங்களாம் வந்து போயிருங்கடா டேய். இது வந்து உண்மையிலுமே வந்து மனசார நம்ம முன்னோர்களை நம்புறவங்களுக்கு மட்டும்தான். ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் நடக்கணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, ஐயா நான் இந்த மாதிரி ஒரு நேர்த்தி வச்சுக்கோங்க. அதாவது ஐயா நான் உன்னை இங்கே வந்து சாமியை கும்பிடுறேன், உனக்கு வந்து ஒரு பூ மாலை வாங்கி போடுறேன், இல்லை என்னால் முடிஞ்சது ஒரு ஒரு சூடம் பருத்தி வச்சுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மனசார வேண்டி எனக்கு நல்லது செய்யுங்கன்னு நினச்சிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்லது செஞ்சு கொடுப்பாரு. ஸோ அதுக்கு நான் உத்தரவாதம். மனசார நம்பி நீங்கள் பண்ணுங்கள். கண்டிப்பாக சாமியும் கும்பிட்டாச்சு. அப்பனே நம சிவாய முருகா. ஸோ நீங்களும் வேண்டி கும்பிட்டுக்கோங்க. ஐயா வந்து நான் கூட கொஞ்சம் நேரம் வந்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேன் சூடு அமர்ற வரையிலும். கண்டிப்பாக வேண்டுதல் வச்சுக்கிறேங்க, கண்டிப்பாக நடக்கும். கண்டிப்பாக அதை நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுவீங்கிற நம்பிக்கையில். ரைட், சூடாக வந்துருச்சு. ஸோ நீங்கள் வேண்டுதல் வச்சுருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன் அந்த நம்பிக்கையில். ஸோ இன்றைக்கான வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பால் காய்ச்சணும், என்னோடய ஸ்டூடியோ வந்து டூர் பார்த்துருப்பீங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சாமி கும்பிட்ருப்போம். இந்த 3 நிகழ்வையும் வந்து உங்களுக்கு நான் இன்றைக்கி வந்து காமிச்சிருப்பேன். ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். நாளைக்கு என்ன வீடியோ எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே தெரில. ஸோ காத்திருந்து பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.